Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி டியூஸ்டே எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய பிஎம்ஐ சார்ட் படி நான் 64 தான். நான் 63 வந்து நார்மல் தான். ஆனால் ஏன் நார்மல்லேருந்து இன்னும் 3 கிலோ குறைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து திடீர்னு ஏதாவது சீட் டேன்னு ஃபங்க்ஷன் நைட்டு பிரியாணி சாப்பிடுவோம். 5 kg extra, அதாவது ஹாஃப் கேஜி எக்ஸ்ட்ரா வந்து கூட காமிக்கும்போது நமக்கு பயம் கொடுக்குது, ஐயோ ஸ்பீடாக கூடிருமோ அப்படின்னு. இதுவே நம்ம நார்மலை விட கொஞ்சம் கம்மியாக இருந்துட்டு கூட நம்ம சீட் டே வந்து செலிப்ரேட் பண்ணலாம். அதனால் நான் குறைக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி 8:30க்கு ஸ்கூலுக்கு பிள்ளைகளெல்லாம் அனுப்பி விட்டுட்டு எம்டி ஸ்டொமக்கில் நான் வெயிட் பார்த்தேன். மண்டேவும் வெயிட் பார்த்தேன், டியூஸ்டேவும் வெயிட் பார்த்தேன். இப்போ வந்து என்னோடய பிஎம்ஐ சார்ட்டை நான் எப்படி கால்குலேஷன் பண்ணேன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பிஎம்ஐ சார்ட்டில் வெயிட்டையும் ஹைட்டையும் டிவைட் பண்ணணும். ஆனால் ஹைட் வந்து நம்ம சென்டிமீட்டரில் தான் எப்பவும் பார்ப்போம். அதை மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும். அப்போ 162 சென்டிமீட்டர் என்னோடய ஹைட்டை 1.62வாக நான் கன்வெர்ட் பண்ணி கீழே வந்து மல்டிப்ளிகேஷன் ஸ்கொயர்டு, ஹைட்டை ஸ்கொயர் பண்ணணும். பண்ணி நான் பார்க்கும்போது 24க்கு இருக்கேன். நார்மல் வெயிட் தான். இப்போ இது மண்டே வெயிட்டு, அடுத்து டியூஸ்டே வெயிட்டு ரெண்டும் சேமாக இருக்குது. டியூஸ்டே தான் நான் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் ஈவினிங் தான் பண்ணுவேன். இப்போ மண்டே வந்து 2 ஆப்பமும் ஒரு சாம்பாரும் எடுத்துக்கிட்டேன். இதுவும் அரிசி ஃபுட்டு தானே, இதுவும் வெயிட்டு கூடும்லாம்பீங்க. நம்ம ஸ்பீடாக குறைக்க வேண்டாம், ஸ்லோவாகவே குறைப்போம். அப்போனா தான் நம்ம விட்டாலும் நமக்கு வெயிட்டு கூடாது. நான் இன்றைக்கி வீடை மாப் பண்ணுறதுனால வாக்கிங் போகலை. ஏன்னா கொஞ்சம் எனர்ஜி லெவல் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். அதுவே மாப்பும் போட்டு எக்ஸசைஸ் பண்ணலை அப்படின்னா நான் வாக்கிங் கம்பல்சரி போவேன். இன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ண போகிறதுனால ஃபஸ்ட் டே கொஞ்சம் பாடி பெயின் வந்து டுமாரோ ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வாக்கிங் போகலை. லன்ச் வந்து சாம்பார் பீட்ரூட் பொரியல் எடுத்துக்கிட்டேன். இப்போ எக்ஸசைஸ் வந்து ஆர்முக்கும் ஆர்ம்ஸில் உள்ள ஃபேட்டுக்கும் ஆர்ம் சர்க்கிளுக்கு பக்கத்தில் வந்து நமக்கு மசில்ஸ் இருக்கும்ல, அதில் உள்ள ஃபேட்டு குறையிறதுக்காக தான் இந்த 3 எக்ஸசைஸ். இப்போ கிளாக் வைஸில் ஷோல்டரில் ஹேண்ட்ஸை ஃப்ளாட்டாக வைக்கணும். அவன் சின்ன பையங்கனால அப்படி வச்சுருக்கான். நீங்கள் ஃப்ளாட்டாக வச்சுட்டு கிளாக் வைஸ் 30 கவுண்ட்ஸ், அடுத்து ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் 30 கவுண்ட்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து 20லே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டே என்னால் 50 கூட பண்ண முடியுதேன்னு பண்ணுவீங்க, பண்ண முடியும். ஆனால் டுமாரோ அதோட பெயினை அனுபவிக்கணும். அடுத்து நீச்சல் அடிப்போம், அதே சேம் தான் வீட்டில் பண்ணுறோம். கிளாக் வைஸில் 30 பண்ணிக்கிறேன், ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் 30 பண்ணிக்கிறேன். நீங்கள் 20லே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டேவாக நீங்கள் கூட்டிக்கோங்க. 5 கவுண்ட்ஸு 10 கவுண்ட்ஸ்னு கூட்டிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கையை மட்டும் கிளாக் வைஸாக 30 கவுண்ட் ஸ்லோவாக பண்ணுங்கள். எப்போவுமே ப்ரீத் பண்ணும்போது வாயால் பண்ணாதீங்க, மூக்கால் பண்ணுங்கள், வாயை மூடிக்கோங்க. அடுத்து ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் 30, அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டு தனியாக கிளாக் வைஸில் 30 கவுண்ட்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 30 கவுண்ட்ஸ். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சிலவங்க உடம்பு வந்து ஒல்லியாக இருக்கும், கை அதிகமாக வெயிட்டாக இருந்தோன்னா அவங்கள வெயிட்டாக காமிக்கும். அதனால் நீங்கள் கை வெயிட்டை குறைக்கணும், ஆர்ம்ஸ் வெயிட்டை குறைக்கணும், அந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி வீட்டிலே பண்ணுங்கள், ஜிம்முக்கு போக வேண்டாம். Okay friends, bye friends.